அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படும் துவாக்கள் ஒருபோதும் நிராகரிக்கப்படுவதில்லை. மூன்று விதங்களில் அல்லாஹ் பதிலளிக்கின்றான். ஒன்று, உடனே தருவான், அப்படின்னா கொஞ்சம் தாமதப்படுத்தி தருவான், அப்படி இல்லைன்னா நமக்கு வர இருக்கின்ற பெரிய ஆபத்தை நீக்கிடுவான். அப்படியும் இல்லைன்னா மூன்றாவதாக இந்த உலகத்தில் எதுவுமே தராமல் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மறுமையில தருவான். ஆக மொத்தம் நாம் கேட்கிற துவாக்களுக்கு கண்டிப்பாக பதில் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய நன்மைகளை நாம் சின்னதாக ஒரு அமலை செஞ்சாலும் சின்னதாக ஒரு நன்மையை செஞ்சாலும் அதை ஒருபோதும் வீணாக்க மாட்டான். அதற்கு பலனை தந்தே தீருவான். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, அதை நீக்க வேண்டும்னா கண்டிப்பாக அல்லாஹ்விடம் நாம் துவா செய்ய வேண்டும். நாம் செஞ்ச பாவங்கள் காரணமாகவும் கஷ்டம் வரலாம். அப்போது தௌபா செய்யும் போது அதை அல்லாஹ் மன்னிக்கின்றான். நபிமார்களின் வாழ்க்கையிலும் இப்படி தான் இருந்துச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன்முறையாக ஒரு தவறை செஞ்சாங்க. அந்த தவறின் காரணமாக சொர்க்கத்திலிருந்து அவர்கள் பூமிக்கு இறக்கப்பட்டார்கள். அப்போ அல்லாஹ் அவர்களை எப்படி மன்னிச்சான்? அவங்க துவா செஞ்சாங்க, தௌபா துவா செஞ்சாங்க. அந்த துவா கேட்டுக்கொண்டே இருக்கும்போது அல்லாஹ் மன்னிச்சான். அதே போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுல மாட்டிக்கிட்டாங்க. அந்த மீன் வயிற்றுலேருந்து எப்படி வெளியே வந்தாங்க? அவங்க துவா செஞ்சாங்க. அது வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினத்தாலிமீன் இந்த ஒரு துவாவை தொடர்ந்து ஓதிக்கொண்டே வந்தாங்க. அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான். ஒருவேளை அவங்க அந்த துவா ஓதாமல் இருந்திருந்தா கியாம நாள் வரை அவங்க மீன் வயிற்றுல தான் இருந்திருப்பாங்க. இதை அல்லாஹ்வே அல் குரான்ல சொல்கிறான். ஒவ்வொரு விஷயங்களும் இப்படி தான். நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்டால் தான் நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும். ஒரு முறை ரெண்டு முறை துவா கேட்டுட்டு அது தீரலைன்னா அப்படியே நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. நாம் சோர்வடையாதவரை அல்லாஹ் நிச்சயமாக சோர்வடைய மாட்டான். தொடர்ந்து நாம் துவா கேட்டுக்கொண்டே இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கை மாறும். அப்படி துவா செய்யும்போது சிறப்பான துவாக்களை தேர்ந்தெடுத்து துவா செய்யுங்க. அதாவது பொதுவான துவாக்களாக சிலது இருக்கும், அது எப்போவுமே நம்ம ஓதலாம். டெய்லி அதை வழக்கமாக ஓதிக்கொண்டே இருக்கும்போது நம்முடைய நிறைய பிரச்சனைகள் தீரும். நமக்கு வாழ்வாதாரம், அதாவது ஏறும் இறங்கும் ஏறு இறங்கும் அப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி இல்லாமல் சீராக ஒரே நிலையில இருக்கும். செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ்வோம். அப்படி செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி ஒரு துவாவை நான் சொல்ல போகிறேன். சின்ன ஒரு துவா தான், மிக முக்கிய நான்கு தேவைகள் நிறைவேறும் இந்த துவாவின் மூலமாக. வழக்கமாக எல்லாரும் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த துவா என்ன சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலூக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலூக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலூக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் நேர்வழியையும் உன் அச்சத்தையும் பேணுதலையும் பிறரிடம் தேவையற்று இருக்கும் செல்வ நிலையையும் கேட்கின்றேன். மிக சிறந்த நான்கு விஷயங்கள் நம்ம கிட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இவை. முதல் விஷயம் நேர்வழி. சூரா ஃபாத்திஹா, அதாவது அல்ஹம்து சூறால நீங்கள் எடுத்து பாருங்க, அதில் ஒரு லைன் வரும். அதில் என்னென்னா நேர்வழி, அதாவது அல்லாஹ்வின் கோபத்திற்கு சாபத்திற்கு உள்ளானவர்கள், அந்த நேர்வழி தவறி போனவர்கள், யூதர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தவறி போனதால தான், அந்த நேர்வழியை விட்டு போனதால தான் அல்லாஹ் அவங்கள சபிச்சிட்டான். அந்த மாதிரி நாம் இருக்கக்கூடாது, யூதர்கள் மாதிரியும் கிறிஸ்தவர்கள் மாதிரியும் நாம் போயிடக்கூடாது சொல்லிட்டு தான் நேர்வழி நம்ம கேட்குறோம். சூரா ஃபாத்திஹாலேயே எனக்கு நேர்வழி காமி சொல்லிட்டு இஹதின சிராத்தல் முஸ்தகீம் அந்த ஒரு லைன் வரும். நம்ம நேர்வழி கேட்குறது. நேர்வழி இருந்தால் தான் நம்மால் எல்லா செயல்களும் செய்ய முடியும், நல்ல அமல்களை செய்ய முடியும். அந்த நேர்வழி தவறி போயிட்டோன்னா இந்த உலக வாழ்க்கையிலும் நமக்கு நிம்மதி இருக்காது, மறுமையிலும் நிம்மதி இருக்காது. எப்போவுமே நாம் நேர்வழியில் இருக்கணும்னு இருந்தாலே, அதாவது நேர்வழியில் இருந்துட்டாலே நினச்சிக்கிங்க, இந்த இம்மை மற்றும் மறுமை இந்த ரெண்டுத்துலேயும் நாம் வெற்றி பெற்றவர்களாக இருப்போம் சொல்லிட்டு. ஆனால் இந்த துனியாவில் அவ்வளோ சீக்கிரம் நேர்வழியில் நம்மளால் நடக்க முடியாது. ஷைத்தான் அவ்வளோ சீக்கிரம் விடமாட்டான். எந்த ஒரு விஷயம் நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அதற்கு அல்லாஹ்வின் நாட்டம் தேவை. நாம் நேர்வழியில் நடக்கணும், சொர்க்கம் நமக்கு கிடைக்கணும், இந்த உலகத்தில் நாம் சந்தோஷமாக ரஹாத்தா வாழணும்னா அல்லாஹ்வின் நாட்டம் தேவை, அதற்கு நேர்வழி தேவை. இந்த ஒரு துவாவில் நேர்வழியை கேட்குறோம். அடுத்தது அச்சம், அதாவது தக்குவா, இறையச்சம். அல்லாஹ் நம்ம பார்த்துட்டு இருக்கான். அது சில நேரங்களில் நமக்கு புரியும், ஆனால் பல நேரங்களில் புரியாது. இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கின்றான் சொல்லிட்டு என்ற ஒரு உணர்வு எப்போது நம்ம கிட்ட இருந்தால் எந்த பாவத்தையும் நம்ம கண்டிப்பாக செய்யவே மாட்டோம். கரெக்டாக நம்ம பேணுதலாக நடப்போம் எல்லா விஷயங்கள்லையும். அல்லாஹ்வை இன்னும் அதிகமாக வணங்குவோம், நெருங்குவோம், அமல்கள் செய்வோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. தக்குவா என்பது அந்த தக்குவா நம்மளுக்கு வரணும். அதற்காக நிச்சயமாக நம்ம துவா கண்டிப்பாக கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய விஷயங்களில் இதுவும் ஒன்று. தக்குவா நம்ம கிட்ட இருக்கணும். இப்போ இந்த ஒரு துவாவில் தக்குவா கேட்குறோம். அடுத்ததாக பேணுதல், அதாவது சுய கட்டுப்பாடு. நிறைய ஆசைகள் இருக்கும், எல்லாத்தையும் நம்ம கட்டுப்படுத்திக்கணும். அதாவது இந்த உலக ஆசைகள் நம்ம அனுபவிக்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் எல்லாமே அந்த வரம்புக்குள்ளே தான், வரம்பு மீறி போயிடக்கூடாது. நம்மை நாமே கட்டுப்படுத்தி கொள்ளும் அந்த ஒரு உணர்வு நம்ம கிட்ட இருக்கணும். நம்முடைய மனது நம்முடைய கட்டுக்குள்ளே இருக்கணும். அது மீறி போயிடுச்சுன்னா நிச்சயமாக நம்ம வழி தவறி போயிடுவோம். இந்த ஒரு துவாவில் அதையும் கேட்குறோம். கடைசியாக எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லாரும் ஆசைப்படுகின்ற ஒரு விஷயம், யாருக்கிட்டையும் கையேந்திர ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கக்கூடாது.
நாம் நாலு பேருக்கு கொடுத்து உதவி செய்கிற நிலையில இருக்கணும், போதும் என்ற ஒரு நல்ல ஒரு நிலைமையில் நம்ம இருக்கணும் சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அதுதான் இந்த துவாவின் கடைசியில் நம்ம கேட்குறோம். தேவையற்று இருக்கும் செல்வ நிலையை கேட்குறோம். செல்வத்தில் நமக்கு தேவை இல்லாத ஒரு நிலைன்னா எப்படிப்பட்ட ஒரு நிலை, நாம் நல்லா வசதியான ஒரு நிலையில இருந்தால் தான் அந்த ஒரு மனசு நம்மளுக்கு இருக்கும். நிறைய பேர் வசதியானவங்க இருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு போதும் என்ற ஒரு மனம் இருக்கவே இருக்காது. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அல்ஹம்துலில்லா போதும் எனக்கு எல்லாமே கிடச்சிச்சு சொல்லிட்டு நம்ம எப்போ அந்த ஒரு மனநிலைக்கு வரோமோ நிச்சயமாக அந்த ஒரு நிமிஷத்துலேருந்து செல்வம் நம்மை தேடி வரும். ஆட்டோமேட்டிக்காக ரிசுக்கில் பரக்கத்து ஏற்படும். அதுவும் அவ்வளோ சீக்கிரம் வராது. இதற்காகவும் நாம் துவா செய்யணும். இதுக்காக நம்ம தனித்தனியாக யோசித்து துவா கேட்டுட்டு இருக்க முடியாது. இந்த நான்கு விஷயங்களும் சேர்த்து நம்ம துவா செய்கிறோம். இந்த ஒரு சின்ன ஒரு துவாவின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துவாக்களை டெய்லியும் ஓதிட்டு வந்திருக்கிறாங்க, அதிகமாக ஓதிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே அதிகம் ஓதிய துவாக்களில் இதுவும் ஒன்று. இன்று முதல் இந்த துவாவை நீங்கள் ஓத ஆரம்பிங்க. எப்போ ஓதணும்னா ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதிக்கிங்க, இல்லை அஞ்சு வேளை தொழுகைக்கு பிறகும் ஓதலாம். குறைஞ்சது மூணு முறை ஓதிக்கிங்க. ஆனால் டெய்லியும் நீங்கள் இன்ஷால்லா ஓதிட்டு வர மாதிரி பாருங்கள். இதே போல் டெய்லியும் ஓதிக்கொண்டே வரும்போது நாம் கேட்குற இந்த நான்கு விஷயங்களையும் அல்லாஹ் தருவான். ஏன்னா இந்த நான்கு விஷயங்களையும் திரும்ப திரும்ப நாம் அல்லாஹிடம் வலியுறுத்தி கேட்டுக்கிட்டே இருக்கோம், நிச்சயமாக தருவான். ஏன்னா நாம் கேட்பதற்கு கண்டிப்பாக பதில் உண்டு அல்லாஹிடத்திலிருந்து. அதுவும் எந்த ஒரு துவாவை நாம் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கோமோ நிச்சயமாக அந்த துவா நூறு சதவீதம் கபுல் ஆகும். இந்த ஒரு துவாவை நம்முடைய டெய்லியும் துவாக்களோட அன்றாட ஓதும் துவாக்களை ஒன்னோட ஆயிடுச்சுன்னா நாம் கேட்கின்ற இந்த நான்கு விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். சுய கட்டுப்பாடு கிடைக்கும், தக்குவா கிடைக்கும், நேர்வழி கிடைக்கும், செல்வ நிலையில நல்ல ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடன் பிரச்சனைகள், வறுமை எல்லாமே நீங்கள் உங்களுக்கு இந்த துவாவை நீங்கள் வழமையாக ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். உங்கள் எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.